Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் கார்னை பயன்படுத்தி ஒரு சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாலடுன்னு ஒன்றே டயட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்பவே டேஸ்ட்ஃபுல்லாக குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி உடனே நம்ம செஞ்சிடலாம். இதை பசங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், ஈவினிங் வந்தால் பசங்க சாப்பிட்றதுக்கும் கொடுக்கலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக உப்பு சேர்த்து ஒரு விசில் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லையா தண்ணியில் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் தனி மிளகாய்த்தூள், சாட் மசாலா, உப்பு, வறுத்த நிலக்கடலை தோல் எடுத்துட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அரை மூடி லெமன், கொஞ்சமாக வெண்ணெய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஈவினிங் பசங்க வரும்பொழுது நீங்கள் ஆரம்பித்தா கூட டக்குன்னு முடிச்சிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு அடுத்தடுத்த பொருட்களை அப்படியே நம்ம சேர்க்க வேண்டியதான். தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கூடவே அரிஞ்ச ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. துருவின ஒரு கேரட், இது கூடவே வறுத்த நிலக்கடலை ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கிறேன். தோல் எடுத்துட்டு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ அரை மூடி லெமனை நல்லா பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு கலந்து எடுத்திங்கன்னா நம்ம ஸ்வீட் கார்ன் சாலட் சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மெத்தடை பயன்படுத்தி வேக வச்ச நிலக்கடலை, கொண்டக்கடலை எல்லாத்தையுமே நீங்கள் சுண்டலாக செய்யும் பொழுது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெறுமனே சாப்பிடாத பிள்ளைங்க கூட சுண்டலை இப்படி சாப்பிடும் பொழுது விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. பிள்ளைங்களுக்கும் நம்ம சத்தான ஒரு ஸ்நாக் கொடுத்தோன்ற திருப்தி நமக்கு இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நம்ம அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.